என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாறப்போகிறது. நீ காணும் விஷயங்கள் அனைத்தும் நல்லதாகவே மாறப்போகிறது. இனி நீ எதற்கும் கலங்க வேண்டியதில்லை. உன் துன்பங்களுக்கு இன்றே முடிவு கட்டிவிட்டேன். இது உனக்கான வார்த்தை. இவற்றை முழுவதுமாக கேட்டு முழு பலனையும் பெற்றுக்கொள். என்னை நம்பிய பின் இனி உனக்கு எதற்கும் பயம் வேண்டாம். இனியும் நீ யாரிடமும் ஏமாறும் நிலையில் நான் உன்னை விடமாட்டேன். இந்த உலகத்தில் யாரையும் நம்பாதே. உன்னை நான் என்றும் காப்பேன். இந்த மனித பிறப்பில் யாரும் யாருக்காகவும் இல்லை. ஒவ்வொரு சூழலிலும் மனிதர்கள் வெவ்வேறு முகத்தோற்றத்தை காட்டுகிறார்கள். அவற்றை நீதான் புரிந்து கொண்டு இனியும் ஏமாறாமல் வாழ வேண்டும். உன் வாழ்க்கையில் இனி எந்த பிரச்சனையும் வராது. உன்னுடைய அனைத்து கவலைகளுக்கும் நான் தீர்வளிப்பேன். உன்னுடைய துன்பத்தை முடித்து ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துவேன். உன்னுடைய செல்வ நிலையை உயர்த்துவேன். எதிர்கால வாழ்க்கையின் ரகசியத்தை நான் ஒவ்வொன்றாக தெரிவிக்கப் போகிறேன். இனி உன் மன கஷ்டங்கள் உன்னை விட்டு தொலைந்து போகும். அதற்கான வழி இப்போதே பிறந்துவிட்டது. என்னை முழுமையாக நம்பினால் எல்லாம் உன் வசமாகும் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ நினைப்பதெல்லாம் நடக்க பக்தி ஒன்றே தாரக மந்திரம் என் பிள்ளையே. என் வார்த்தைகளை கேட்கத் தொடங்கினாலே உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதை நீ உறுதியாக நம்பலாம். இனியும் காலதாமதம் செய்யாமல் என்னுடைய வார்த்தைகளை முழுமையாக நம்பி வாழப் பழகிக்கொள். உனக்கான பல தெளிவுகள் என்னிடம் கிடைக்கும். மன தைரியம் பிறக்கும். மன புத்துணர்ச்சி அதிகமாகும். நீ என் அருளை முழுமையாக பெரும் தகுதியை பெற்றுவிட்டாய் என் பிள்ளையே. உன் சோகங்கள் ஒன்றும் சொத்துக்கள் இல்லை. அதை சேர்த்து வைப்பதற்கு அது அப்பொழுதே ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. இனி உன் தோல்விகளும் வெற்றிகளாய் மாறும். உள் உணர்வில் நான் என்றும் உனக்காக துணை இருப்பேன். உனக்கான நல்ல விஷயங்களை உனக்கு அளித்துக் கொண்டே இருப்பேன். நீயும் அதனை பெறுவதற்கு காத்து கொண்டிரு என் பிள்ளையே. கருணை, இரக்கம் இவற்றை அள்ளிக் கொடுக்க நான் ஒருபோதும் தயக்கம் காட்டுவதில்லை. இவை இரண்டும் உனக்கு தக்க தருணத்தில் கிடைத்துக் கொண்டே இருக்கும். என் அருள் உன்னிடம் எப்போதும் நிரம்பியிருக்கும் என்பதனை நீ ஒரு நாளும் மறவாதே. இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு ஆச்சரியமும் ஒவ்வொரு பாடத்தையும் கற்பிக்க காத்து கொண்டிருக்கிறது. அதனை கற்றுக்கொள். எதை கண்டும் அஞ்சாதே. அனைத்து சூழல்களையும் கடந்து செல்லும் மனப்பக்குவத்தையும் மன தைரியத்தையும் நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ என்னை முழுமையாக நம்புவது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. உன் நம்பிக்கை எப்போதும் வீண் போகாது. உன் நம்பிக்கைக்கான பலனும் வேண்டுதலும் கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். உன்னை அவமானப்படுத்துபவர்கள் ஒரு நாளும் நல்ல எண்ணங்களோடு இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் ஒருவரை அவமானப்படுத்தினால் அதன் வலி எவ்வாறு இருக்கும் என்று அவர்கள் உணர்வதில்லை. அதனால்தான் அவர்கள் மற்றவர்களை அவமானப்படுத்தும் செயலில் ஈடுபடுகிறார்கள்.
இந்த உலகில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாகத்தான் வாழ்வார்கள். அவர்களை கடந்து சென்றாக வேண்டுமே தவிர அவர்களை பற்றி நீ அதிகம் சிந்திக்க கூடாது என் செல்லமே. உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் சந்தோஷமாக வாழ்வது எப்படி என்று மட்டுமே சிந்தித்து வாழ பழகிக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் உன்னுடைய நிகழ்காலம் வசந்த காலமாக மாறும். நான் ஒன்றை சொல்கிறேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. உன் மீது அக்கறைப்படாத உறவை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்து கவலை கொள்ளாதே. இந்த உலகத்தில் அன்பிற்காக ஏங்கும் ஜீவன்கள் அதிகமாகத்தான் இருக்கிறது. இருப்பினும் மனிதர்கள் சில பேருக்கு அன்பை வாங்கிக் கொள்ள மட்டுமே தெரியுமே தவிர அதனை திருப்பிக் கொடுக்கும் அளவிற்கு யாருக்கும் மனம் வருவதில்லை. அவர்கள் அப்படி இருக்க நீ ஏன் உன் மீது மற்றவர்கள் அன்பு செலுத்தவில்லை, உறவுகள் என்னை மதிக்கவில்லை என எண்ணி தவிக்கிறாய்? உன்னை பற்றி விசாரிக்காத உறவுகள் சுயநலவாதிகள் என்பதை தெரிந்து கொள். அவர்களிடத்தில் நீ மீண்டும் மீண்டும் அன்பு செலுத்துவது வீணானது. எனவே இனிமேலாவது அவர்களை பற்றி தெரிந்து கொண்டு அவர்களை அப்படியே விட்டுவிட்டு உன்னை பற்றி அதிகமாக சிந்தித்து செயல்படு. அதுவே உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என் தங்கமே. உனக்கு மற்றவர்கள் மீது அதிக அன்பு செலுத்தவும் மன்னிக்கவும் மனம் இருக்கிறது. அதனால்தான் நான் உன்னிடம் இவற்றையெல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறேன். மற்றவர்களிடம் அன்பு செலுத்துவதும் மற்றவர்களை மன்னிக்கும் குணமும் bakthi இருக்கும் நபர்களுக்கு மட்டுமே சாத்தியமாகும் என் பிள்ளையே. bakthi உள்ள மனமானது எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்த்து ஒரு நல்ல முடிவு எடுக்கும் தகுதியை பெற்றிருக்கும். அதுவே bakthi இல்லாத மனம் ஒரு விஷயத்தை ஆராய்ந்தும் பார்க்காது, நிதானிக்கவும் செய்யாது. ஏனென்றால் அவர்களின் எண்ண ஓட்டம் அனைத்திலும் மற்றவர்களை தாக்கும் அளவிற்கு வேகம் மட்டுமே இருக்கும். அதனால்தான் அவர்கள் போகும் இடமெல்லாம் பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நிம்மதியை அவர்களிடம் நாடவிடாமல் துன்புறுத்திக் கொண்டே இருக்கும். அதனால்தான் நான் அது போன்ற நபர்களை உன்னிடம் நெருங்காமல் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் உன்னிடத்தில் நல்ல மனம், உதவும் தன்மை, மன்னிக்கும் குணம் போன்ற தன்மைகள் அதிகமாக இருக்கின்றன. அதனால்தான் என் மந்திர வார்த்தைகளை உனக்கு தக்க தருணத்தில் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். அவற்றை பெற்றுக்கொண்டு உன் வாழ்வில் பல இன்பங்களை வரவழைத்துக் கொண்டே இரு என் தங்கமே. நீ என் ஆலயத்திற்கு வந்து என்னிடம் நான் கேட்கும் விஷயங்களையெல்லாம் எனக்கு தருவதாக சொல்கிறீர்கள். ஆனால் எனக்கு இன்னும் எதையும் தரவில்லையே என மனம் கலங்கி வேதனையில் வாடுகிறாய். நீ அப்படியெல்லாம் நினைக்காதே என் தங்கமே. உனக்கான நல்ல நேரம் வரும் வரை காத்திருக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் கால நேரம் என்பது அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. நீ நினைத்தபடி எல்லாம் ஒரு நாள் மிக விரைவில் நடக்கத்தான் போகிறது. அதனால் நீ எதற்கும் கலக்கம் கொள்ள வேண்டாம் என் பிள்ளையே. உன்னை காயப்படுத்தும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் நான் பதிலடி கொடுப்பேன். உன்னை காயப்படுத்த நினைத்த உறவுகள் உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள். நீ என்னை நம்புகிறாய் என்றால் உனக்கான அனைத்து விஷயங்களுக்கும் நானே பொறுப்பேற்பேன் என் தங்கமே. இனி உன் வாழ்க்கையை கஷ்டமில்லாமல் அதிக மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். உன் கடன் பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீர்ந்து கொண்டே வரும். கண் திருஷ்டிகளும் தீய சக்திகளும் உன்னை விட்டு விலகி ஓடும். இனி உன் வாழ்வில் இதுதான் நடக்கப் போகிறது.
நீ நம்பினாலும் நம்பாமல் போனாலும் உனக்கான விஷயங்களை நான் ஒவ்வொன்றாக வகுத்து வைத்துள்ளேன். அதன்படியே அது நடக்கவும் செய்யும். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உன்னை வந்து சேரும். உன்னுடைய மன கஷ்டங்கள் ஒவ்வொன்றாக தீரும் என் பிள்ளையே. இனிமேல்தான் உனக்கு பல உண்மைகள் தெரிய வரப்போகிறது. இதுவரை உன்னை பயமுறுத்திய விஷயங்களை நான் முறியடித்து விட்டேன். இனி உன்னுடைய உண்மையான வேண்டுதல்கள் நடந்தே தீரும். அதற்கான ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருவேன். உன் எதிரிகளின் ஆட்டம் அடங்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் தருணம் வந்துவிட்டது. இவற்றை முழுமையாக நம்பி வாழ பழகிக்கொள் என் பிள்ளையே. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டதை நான் உனக்கு ஒவ்வொரு தருணத்திலும் உணர்த்திக் கொண்டே இருப்பேன். மன உளைச்சல்கள் உன்னை நாடாமல் இருக்க bakthi ஒன்றே நிரந்தர தீர்வு. நீ கண்ணீர் சிந்திய காலம் கரைந்து போய்விட்டது. உன்னோடு நான் இருப்பதால் எந்த தீங்கும் உன்னை அணுகாது என் தங்கமே. ஒரு பிரச்சனை வந்தால் அதற்கான காரணத்தை உனக்கு தெரிவிக்கப் போகிறேன். ஒரு நல்லது நடந்தால் அதற்கான காரணத்தையும் அதிகமாக தெரிவிப்பேன். நான் கூறும் வார்த்தைகள் அனைத்தையும் பின்பற்றி பலன்களை பெற்றுக்கொண்டே இரு என் தங்கமே. இந்த உலகத்தில் நல்லதே நடக்கும் என்ற உறுதியுடன் இருப்பவர்கள் இறை சக்தியின் மகத்தான அருளை பெற்று வளமுடன் வாழ்வார்கள். நீ எப்போதும் உண்மையை நேசி, உண்மையை பேசுபவர்களை அதிகமாக நேசி. ஆனால் பிழையை மன்னித்துவிடு. பிழை செய்பவர்களுக்கு கற்றுக்கொடு. உன் மன நிறைவுதான் தொட்டதையெல்லாம் பொன்னாக்கும் மந்திரக்கோள். கிடைப்பதை வைத்து மனநிறைவு அடைய பழகிக்கொள். அதன் பிறகு நீ விரும்பும் அனைத்தும் உன்னை வந்தடையும். உன் வாழ்வில் உயர்ந்த நோக்கங்களே உயர்ந்த வாழ்வை அமைக்கும். கடந்து போன விஷயங்களை பற்றி கவலைப்பட்டு உன் கண்ணீரை மேலும் வீணாக்காதே. நீ எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணமே உன்னுடைய மன வலிமையை அதிகரிக்கும். இந்த உலகில் எந்த சக்தியாலும் அசைக்க முடியாத சக்தி ஒன்று உள்ளது. அது மனித மனதின் சக்திதான் என் செல்லமே. அந்த சக்தியை எப்போதும் உன்னிடத்தில் பலப்படுத்திக் கொண்டே இரு, அது போதும். ஒரு மனிதன் பிறரை எவ்வளவு காலத்திற்கு துன்பப்படுத்துகிறானோ அவ்வளவு காலத்திற்கு அவனும் துன்பத்தை அனுபவித்தே தீருவான். இதுதான் மறுக்கப்படாத உண்மை என் செல்லமே. அறியாமல் கூட நீ யாரும் சிறிய துன்பத்தை கூட செய்துவிடாதே. நேரத்தை வீணாக்காமல் இனி உன் வாழ்வை வசந்த காலமாக மாற்றுவது எப்படி என்று சிந்தித்து அதன்படி செயல்படு. உனக்கான நல்வழிகளை நான் உனக்கு நல்லதாகவே அமைத்துத் தருவேன் என் தங்கமே. உன் தன்னம்பிக்கை எண்ணற்ற எதிரிகளையும் வென்றுவிடும். உன்னிடத்தில் மன சோர்வை தங்கவிடாதே. நான் சொல்லும் அனைத்து வார்த்தைகளும் உனக்கானது. அந்த வார்த்தைகளை கேட்டு பின்பற்றி நடந்து கொள்வதும் நடந்து கொள்ளாமல் இருப்பதும் உனது விருப்பம்.
தேடியது கிடைக்கவில்லை என்பதை விட தேவையானதை நீ தேடவில்லை என்ற உண்மையை உணர்ந்து கொள். உனக்கு எது தேவையோ அதில் மட்டும் உன் சிந்தனையையும் செயலையும் ஒருநிலைப்படுத்து. வீணான விஷயங்களில் உன் கவனத்தை சிதறவிட்டால் தேவையில்லாத பிரச்சனைகளும் தோல்விகளும் தான் உன்னை எப்போதும் சூழ்ந்து கொள்ளும். சிலரிடம் பேசினால் உன் மன நிம்மதி கெடுகிறது என்றால் அவர்களிடமிருந்து நீ விலகியிருப்பதுதான் நல்லது. அது நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. உன்னை துன்புறுத்தும் சில விஷயங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையாக மட்டும்தான் வரும் என்று நினைக்காதே. அது சில மனித ரூபத்திலும் உன்னை தாக்க முயற்சி செய்யும். நீதான் எப்போதும் எல்லோரிடமும் கவனமாக இருக்க வேண்டும் என் பிள்ளையே. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவில் இருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள். அதுவே உன் வாழ்க்கைக்கு தேவையான வெற்றி படிக்கட்டுகளாக மாறும். நீ தவறான பாதையில் வேகமாகச் செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாகச் செல். நீ வேகமாகச் செல்கிறாயா மெதுவாகச் செல்கிறாயா என்பது முக்கியமில்லை. வெற்றியை நோக்கிச் சென்று கொண்டிருக்கிறாய் என்பதே முக்கியம். எதற்காகவும் ஒரே இடத்தில் தேங்கி நின்று விடாதே. உன் வாழ்க்கையும் ஒரே இடத்தில் தேங்கி நின்றுவிடும் என் பிள்ளையே. ஒருபோதும் எவரிடமும் உன்னை பற்றி விளக்கம் கூறாதே. உன்னை பற்றி புரியாதவர்களுக்கு நீ எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் அது அவர்களுக்கு ஒரு நாளும் புரிய போவதில்லை. உன்னை புரிந்தவர்களுக்கு உன் விளக்கம் என்றும் தேவைப்படுவதே இல்லை. பக்தியை கடைபிடிப்பவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியுள்ள மனம்தான் முயற்சி செய்யும் ஆற்றலை பெற்றிருக்கும். எத்தகைய இன்னல்களையும் எதிர்கொண்டு முன்னேற அதனால் மட்டும்தான் முடியும். அதே நேரம் அளவுக்கு மீறிய மகிழ்ச்சியும் கூடாது. அது உனது ஆழமான சிந்திக்கும் ஆற்றலை குறைத்துவிடவும் செய்யும். வெற்றி வந்தால் அடுத்து தோல்வியும் வரும். அதற்கும் தயாராக இரு. தோல்வி வந்தால் அடுத்து நீ எதிர்பார்த்த வெற்றியும் வரும். எதற்காகவும் கலங்காதே. நீ தலைகீழாக நின்று தண்ணீரை குடித்தாலும் நான் உனக்கென்று என்ன விதித்திருக்கிறேனோ அது மாறப்போவதில்லை. நான் கொடுக்க நினைப்பதை தடுப்பதற்கு இங்கு எவருமில்லை. நான் தடுக்க நினைப்பதை உனக்கு கொடுப்பதற்கும் இங்கு எவருமில்லை. அதனால் என்மேல் அனைத்து பாரத்தையும் போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு என் செல்லமே. நீ எப்போதும் நல்லதே நினை. இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.